Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான மொறுமொறுப்பான டீ கடை மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இதற்காக ஒரு கப் அளவிற்கு கடலை பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிக்கலாம். எப்போவுமே அரிசி உளுந்து ஆகட்டும், இட்லிக்கு தோசைக்கு ஆகட்டும், என்ன செஞ்சாலுமே இந்த மாதிரி நல்லா கழுவினதுக்கப்புறம் ஊற வைக்கணுங்க. மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விரலாலேயே நம்ம இந்த நகத்தாலேயே அதை கட் பண்ணால் கட் ஆகுது அப்படின்னா நல்லா ஊறி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு நம்ம இதை கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சத்தை பருப்பை வந்து தனியாக வச்சு இதோடவும் சேர்த்துக்கலாம் கடைசியில். நான் அந்த மாதிரி செய்யலை. இப்போ இதோட பொடியை நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, கருவேப்பிலை, அதோட புதினா, இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ண சேர்த்துருக்குறேன். இப்போ மிளகு ஒன்று ரெண்டாக உடச்ச மிளகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக இஞ்சியை வந்து துருவி சேர்த்துருக்குறேன். இல்லைன்னா அது கட் பண்ணி போட்டோம்னா வாயில் கடிபடும், அதனால தான் துருவி சேர்த்துருக்குறேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் இதை நல்லா மிக்ஸ் பண் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம இதை சிறிய சிறிய உருண்டைகளாக எடுத்துக்கலாங்க. உருண்டை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வடையை வந்து நம்ம கையால் தான் தட்டணுங்க. நம்ம உள்ளங்கையில் வச்சு வலது கையோட உள்ளங்கையை வச்சு அழுத்தினோம் அப்படின்னா நடுவில் வந்து திக்காகவும் ஓரங்களில் தின்னாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடை தட்டி எடுக்கணும். நீங்கள் கடைகளில் வாங்குகிற வடை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நடுவில் வந்து கொஞ்சம் பெருசாகவும் ஓரங்களில் வந்து ரொம்ப மெலிசாகவும் இருக்கும். நம்ம இட்லியெல்லாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வடைகளாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வாழை இலை கையில் வச்சோ இல்லை பிளாஸ்டிக் கவர் வச்சோ கூட இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் மீடியம் சைஸில் நீங்கள் தட்டி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெயும் வச்சாச்சு. எண்ணெய் சூடான உடனே முதல் ட்ரிப்பு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் வடை போட்ட உடனே வந்து எண்ணெயை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுருங்க. இல்லைன்னா வெளிப்பக்கம் நல்லா வெந்துடும், ப்ரௌன் கலர் ஆகிடும், உள்ளே வெந்திருக்காது. மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும் பொழுது உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்துடும். வெளிப்பக்கம் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அடுத்த செட்டுக்கும் அதே மாதிரி நம்ம வடையை தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.